ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இவங்க தான் சாந்திமணி அம்மா. இவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சாந்திமணி அம்மா காக்கா முட்டை படத்தில் ஐஸ்வர்யாவுக்கு மாமியாராக நடிச்சிருந்தாங்க. அதே போல் ரஜினி, கமல், சிவகார்த்திகேயன், யோகி பாபு இவங்களோடையும் நடிச்சிருந்தாங்க. இவங்களோட நடிப்பு நல்லா இருந்ததுனால இவங்களுக்கு அப்போ மார்க்கெட் நல்லா இருந்திருக்கு. இப்போ இவங்களோட நிலை என்ன அப்படின்னா, ஒரு வாடகை கூட கட்ட முடியாத அளவுக்கு இவங்க இருக்கிறாங்க. அந்த நிலையில் இவங்க ஒரு ப்ரைவேட் சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் காக்கா முட்டை படத்தில் ஐஸ்வர்யாவுக்கு மாமியாராக நடிச்சிருப்பேன். அதில் தான் என்னை பற்றி எல்லோரும் பேச ஆரம்பித்தாங்க. அதில் தான் எனக்கு எல்லா என்னை பற்றி எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சது. ஆனால் அதுக்கு முன்னாடி நான் நிறையா படம் நடிச்சிருந்தேன். ரஜினி, கமல், யோகி பாபு, சிவகார்த்திகேயன் இவங்க எல்லாத்தோடையும் நடிச்சிருந்தேன். ஆனால் என்னை பற்றி யாரும் அதிகமாக பேசலை. அப்படி இருந்தும் எனக்கு பட வாய்ப்பு வந்துட்டு தான் இருந்தது. எனக்கு வருமானம் ஏதோ ஓரளவுக்கு இருந்தது. இப்போ என்னோடய நிலை என்னென்னா, என்னுடைய வீட்டு வாடகை கட்டுறது கூட எனக்கு வருமானம் இல்லாத நிலையில தான் நான் இருக்கேன். என்னுடைய வீட்டு வாடகை நாலாயிரம் ரூபா, மின்சார வாரியம் அதெல்லாமே சேர்த்து ஏழாயிரம் ரூபா மொத்தம். அதை கூட என்ன கட்ட முடியாத அளவுக்கு தான் என்னுடைய நிலை இருக்குது. இப்போ எந்த பட வாய்ப்பும் வர்றதில்லை. சீரியலில் நடித்தாலும் அதுலேயும் அந்த அளவுக்கு வருமானம் எதுவும் இல்லை. இப்போ ரொம்ப கஷ்டமான நிலையில தான் இருக்கேன். தனுஷ், பாலா இவங்ககிட்டெல்லாம் உதவி கேட்டால் செய்வாங்கன்னு எல்லோரும் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு சங்கடமாக இருக்குது கேட்குறதுக்கு. அதுவும் இல்லாமல் அவங்க அம்மாவும் சினிமாவில் இருந்து தான் சொல்லியிருக்காங்க. அவங்க அம்மா விஜயகாந்தோட படத்தில் ஊமை விழிகள்ங்கிற படத்தில் மணி அடிக்கும் ஒரு கதாபாத்திரத்தில் அவங்க நடிச்சிருந்தாங்க. அது அவங்கனால தான் நான் சினிமாவுக்குள்ளேயே நுழைஞ்சேன். அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் நான் நாலாவது படிக்கும்போது அப்போ குடியரசுத் தலைவராக இருந்தவங்க ராதாகிருஷ்ணன். அவங்க வந்து தமிழ்நாட்டை பற்றி ஒரு ஏதாவது ஒரு ப வரிகளில் பேசுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. யாருமே சொல்லலை, நான் தான் பாடி பாட்டாக பாடி அதை சொன்னேன். அதனால் அவர் என்னை பாராட்டி எனக்கு பரிசு கொடுத்துட்டு போனார். அதனால் அங்கே இருக்கிற டீச்சர்ஸ்க்கு எனக்கு எல்லாத்தையும் என்னை என்னை எல்லாத்துக்கும் பிடிச்சிருச்சு. அதே போல் கலை நிகழ்ச்சிகளில் யாருமே நடிக்கலை, நான் கலை நிகழ்ச்சியில் ஒரு நடிச்சு ஒரு நடனம் ஆடினேன். அதுக்கும் எல்லாத்துக்குமே பிடிச்சி. அதிலிருந்து எனக்கு சினிமாவில் நடிக்கணும்னு ரொம்ப ஆசை. அப்போ அப்போ நுழைஞ்சது தான் என்னுடைய சினிமா வாழ்க்கை. ஆனால் அப்போல்லாம் நல்லா வருமானம் வந்துட்டு இருந்தது. இப்போ வருமானம் எனக்கு சுத்தமாக இல்லை. இப்போ யார் எனக்கு நடிக்க கொடுத்தாலும் வாய்ப்பு கொடுத்தாலும் நான் நடிப்பேன். எந்த ஒரு கதாபாத்திரம் கொடுத்தாலும் நான் நடிப்பேன். என் கணவரும் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டே இறந்துட்டார். அதுக்கப்புறம் என் மகனோட தான் நான் வாழ்ந்துட்டு வந்தேன். இப்போ நான் தனியாக ஒரு வாடகை வீட்டில் இருக்கேன். அந்த வாடகை கட்டுறது கூட எனக்கு வருமானம் சரியாக இல்லை. சீரியலில் நடித்தாலும் அந்த அளவுக்கு வருமானம் எதுவும் இல்லை. என்னுடைய வாடகையே நாலாயிரம் ரூபா. அது போக கரண்ட்டு பில்லு, தண்ணி பில்லு எல்லாம் சேர்த்து ரெண்டாயிரம், மொத்தம் ஏழாயிரம் ரூபா வாடகை.
அதை கட்டவே ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், எனக்கு யாராவது எந்த படத்தில் படி நடிக்க எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் நான் நடித்து கொடுக்குறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. மட்டும் இல்லாமல் அப்போல்லாம் சங்கத்தில் இருக்கிறப்ப விஜயகாந்த் தலைவராக இருந்தப்போ க நாள் முழுவதும் அங்கே தான் இருப்போம். காலையில் போனோம்னா சாயந்தரம் அங்கே வருவோம். எப்படியாவது ஒரு பட வாய்ப்பு கிடச்சிரும். ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லை. சங்கத்தில் இருந்தாலும் ஒரு பட வாய்ப்பு கிடைச்சாலும் அதில் மேனேஜருக்கே பாதி பணம் போயிடுது. எனக்கு இப்போ இந்த நிலையை அறிஞ்சு யாராவது ஒரு பட வாய்ப்பு கொடுங்க. அப்புறம் இன்னொரு உதவியும் செய்யுங்க. குடிசை மாற்று நல வாரியத்தில் எனக்கு ஒரு குடியிருப்பதற்கு ஒரு வீடு கொடுங்க, அது போதும் அப்படின்னு அந்த ப்ரைவேட் சேனலில் கண்ணீர் மல்க பேட்டி அளிச்சிருக்காங்க. உங்கள் நிலையை அறிஞ்சு யாராவது கண்டிப்பாக உங்களுக்கு நான் பட வாய்ப்பு கொடுப்பாங்க, கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்லி பேட்டியை முடிச்சுட்டாங்க. மேலும் இது மாதிரி தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Tata, bye.